அது ஒரு அழகான பூஞ்சோலை அப்படிங்கிற கிராமம். அந்த கிராமத்துல ரிங்கு அப்படிங்கிற ஒரு தம்பி அவங்க பாட்டி அம்மா கூட வாழ்ந்துட்டு வந்தான். கஞ்சி வேவதுக்கு நேரம் ஆகும் போல, எவ்வளவு நேரமா வெந்துட்டே இருக்கு. இந்த பையன் எங்க போனா? பாட்டியம்மா ரிங்குவை தேடிக்கிட்டே வீட்டுக்கு வெளியே வராங்க. ரிங்குவை பார்த்ததும் பாட்டியம்மா முகமே மாறிட்டு ரொம்ப கோபப்பட்டாங்க. ரிங்கு கையில அழகான ஒரு மண்வெட்டி இருந்துச்சு. இந்த ரிங்கு எப்ப பார்த்தாலும் இந்த மண்வெட்டியோட தான் இருப்பான். எங்கேயாவது ஒரு இடத்துல மண்ணை கிளறிக்கிட்டே இருப்பான். இப்படி பண்றது இந்த பாட்டி அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ரிங்கு! பாட்டி அம்மா கூப்பிட்டதும் ரிங்கு ரொம்ப பயந்துட்டான். தன் கையில இருந்த மம்பட்டியை எடுத்து தனக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சான். ரிங்கு, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லுது இப்படி மண்ணை தோண்டி தோண்டி போடாதேன்னு? ஒரு வார்த்தை என் பேச்ச நீ கேக்குறியா?
பாட்டியம்மா கோபப்படாதீங்க, உங்களை இப்படி பார்க்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இப்படி சொன்னதும் பாட்டியம்மா அவங்க முகத்தை மாத்திட்டாங்க.
பாட்டியம்மா ரொம்ப பசிக்குது, நான் அப்பவே உங்ககிட்ட சாப்பாடு கேட்டல பாட்டிமா.
ரிங்கு, இப்படி கண்ட இடத்துல மண்ணை தோண்டி தோண்டி வைக்கிறதுக்கு பின்னாடி தோட்டத்து பக்கமா போய் களைய புடுங்கினா பிரயோஜனமாவாது இருக்கும். வயிறு பசிக்குன்னு சொன்னல்ல, சாப்பிடவா. பாட்டியம்மா கோவத்துல வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. டிங்குவும் பாட்டியம்மா பின்னாடியே வீட்டுக்குள்ள போனான்.
பாட்டியம்மா, பாட்டியம்மா, இன்னைக்கு என்ன சாப்பாடு வச்சிருக்கீங்க?
என்னைக்கும் போல கஞ்சி தாயா வச்சிருக்கேன். பாட்டி அம்மாவுக்கு உனக்கு விதவிதமா செஞ்சு தரணும்னு ஆசைதான். எங்க இருந்து வருமானம் வருது ஐயா? பாட்டி அம்மா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். விவசாயமும் இல்லை, பருவமழையும் பெய்ய மாட்டுக்கு. பருவமழை பெஞ்சாலாவது உனக்கு ஏதாவது வாங்கி தரலான்னு பார்க்கேன். நானே இந்த ரேஷன் கடை கஞ்சியை தான் மக்களே குடிச்சிட்டு இருக்கேன். அதை தான் உனக்கும் தர முடியுது. கடவுள் நம்மளுக்கு என்னைக்காவது ஒரு வழியை ஏற்படுத்தி தர மாட்டாரா? ஐயா, இந்தா கஞ்சி குடி. இந்த குட்டி தம்பி ரிங்குக்கு விதவிதமா சாப்பிட ஆசை. ஆனா பாட்டியோட வறுமை நிலையில அவனால ஒன்றும் சொல்ல முடியல. பாட்டி கொடுத்ததை சாப்பிட்டுட்டு அப்படியே எழும்பி போயிட்டான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்த ரிங்கு தம்பி கையில தனக்கு ரொம்ப பிடிச்ச மண்வெட்டிய கையில எடுத்துக்கிட்டு அந்த தோட்டத்து பக்கமா நடந்து போயிட்டு இருந்தான்.
போற வழியில இந்த ரிங்குவோட கை சும்மாவே இருக்கல. தரையில ஒவ்வொரு இடமா மம்பட்டியை வச்சு வெட்டிக்கிட்டே போனான். ஏ ரிங்கு, கையும் காலையும் வச்சுக்கிட்டு சும்மா போ, கீழே கீழே தோண்டிட்டு போகாத.
ஆ சரி பாட்டியம்மா.
ரிங்கு, பாட்டியம்மா கொஞ்சம் வேகமா தோட்டத்துக்கு போறேன். நான் சீக்கிரமா போகலனா பக்கத்து பங்கு மாயாண்டி வந்து தண்ணியை திறந்து விட்டுருவான். நீ வேகமா வா, பாட்டி உனக்கு முன்னாடி போறேன் என்ன?
ஆ சரி பாட்டிமா.
இப்படி சொல்லிட்டு பாட்டியம்மா வேக வேகமா தோட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ரிங்கு கை சும்மாவே இருக்கல. அந்த மண்வெட்டிய தரையில கொத்தி கொத்தி தோண்டிக்கிட்டே போனான். அப்படி தோண்டிட்டே இருக்கும்போது
ஐயையோ, என் மம்முட்டி இந்த கல்லுல மாட்டிக்கிட்டு வரவே மாட்டுக்கு. ஐயையோ, என் ஆசை மண்வெட்டி இந்த கல்லுல மாட்டிக்கிட்டு வர மாட்டுக்கே.
இந்த தம்பி எவ்வளவோ இழுத்து பார்த்தான். ஆனா அந்த மண்வெட்டி அந்த கல்லுக்குள்ள மாட்டிக்கிட்டு வெளியேயே வரல.
பாட்டி வேற போயிட்டாங்களே, எனக்கு இந்த காட்டுல யாரு உதவி பண்ணுவா?
ரிங்கு தம்பி ரொம்ப நேரமா அந்த மண்வெட்டியை இழுத்து இழுத்து பார்த்து அவனால முடியல, அழ ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரமா இருந்து அழுதுகிட்டே இருந்தான். அந்த நேரத்துல அந்த வழியா ஒரு வித்தியாசமான மனிதன் வந்தான். அவனை பார்த்ததும் ரிங்கு தம்பி ரொம்பவே பயந்து அழ ஆரம்பிச்சிட்டான்.
தம்பி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
யாரு நீங்க? உங்களை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்ல. நீங்க யாரு?
தம்பி, என்ன பார்த்து பயப்படாத. நான் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன். நான் இந்த காட்டுல தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இங்க உள்ள பறவைகள் எல்லாம் நான் தான் பராமரிச்சிட்டு இருக்கேன். உனக்கு என்ன ஆச்சு? எதுக்கு அழுதுட்டு இருக்கா?
அப்படியா? ஆ, இல்ல, என் மண்வெட்டி, மண்வெட்டி, இந்த மண்வெட்டி.
என்ன ஆச்சு தம்பி? அழாம சொல்லு. உனக்கு என்ன வேணுமோ அதை நான் செஞ்சு தாரேன்.
ஐயா, என் மண்வெட்டி இந்த கல்லுக்குள்ள மாட்டிக்கிட்டு என்னால எடுக்க முடியல. உங்களால முடிஞ்சா கொஞ்சம் எடுத்து தருவீங்களா?
அவ்வளவுதானா? கொஞ்சம் தள்ளி போ.
அந்த வித்தியாசமான மனிதர் அந்த மண்வெட்டியின் மேல கைய வச்சதும் அந்த மண்வெட்டி தங்க நிறமா மாறிட்டு.
தம்பி, இந்த புடி உன் மண்வெட்டி.
ரொம்ப நன்றி ஐயா.
ரிங்கு தம்பி மண்வெட்டி கிடைச்ச சந்தோஷத்துல அதை வாங்கிட்டான். ஆனா அந்த மண்வெட்டி தங்க நிறமா மாறினதை அவன் கவனிக்கல.
சரி தம்பி, வழி வழியா மண்ணை வெட்டிட்டு போக கூடாது. அது நடந்து போறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். சரியா? ஒழுங்கா மண்வெட்டியை தூக்கிட்டு தோட்டத்துல போய் வேலை செய் போ.
ரிங்கு தம்பி அந்த வித்தியாசமான மனிதனுக்கு நன்றி சொல்லிட்டு தோட்டத்துக்கு போக ஆரம்பிச்சான்.
சரி ஐயா, நான் வாரேன்.
<laughs> ரொம்ப நல்ல பையன்.
இவன் எங்க இன்னும் காணோம்? தண்ணியை திறந்து விட்டு எவ்வளவு நேரம் ஆகு? அண்ணா வாரான். ரிங்கு சீக்கிரமா வா, தண்ணியை திறந்து விட்டு நேரம் ஆகிட்டு.
ஐயோ, பாட்டியம்மா ரொம்ப நேரம் நம்மள தேடிட்டு இருந்திருப்பாங்களோ. ரொம்ப கோவத்துல கூப்பிட்ட மாதிரி இருக்கு. சீக்கிரமா போவோம்.
ரிங்கு இவ்வளவு நேரம் எங்க போனா? உன்னை நம்பி நானும் மண்வெட்டியை எடுத்துட்டு வராம இருந்துட்டேன். கொண்டா, தண்ணி திறந்து எவ்வளவு நேரம் ஆகிட்டு, ஒவ்வொரு செடிக்கும் பாய்க்கணும், கொண்டா.
பாட்டியம்மா, நீங்க ஏன் கஷ்டப்படணும்? எனக்கு தான் மண்வெட்டி வெட்ட ரொம்ப ஆசையா இருக்கும்ல. நானே எல்லா செடிக்கும் மண்ணை தோண்டி வைக்கிறேன், நீங்க தண்ணியை மட்டும் பாயுங்க.
ஐயோ ரிங்கு, நேரம் ஆகிட்டே இருக்கு. உன்கிட்ட தந்தன்னா அன்னைக்கு ஃபுல்லா இங்கே தான் நிக்க வேண்டியது இருக்கும். நீ நேரத்தை வீணாக்காத, கொண்டா.
பாட்டியம்மா, நானே எல்லா செடிக்கும் களையும் எடுத்து தண்ணி பாய்க்கிறதுக்கு தோண்டி வச்சிடுறேன் பாட்டியம்மா. நீங்க தண்ணி மட்டும் விளக்கி விடுங்க.
ரிங்கு தம்பிக்கு தம் மண்வெட்டியை மட்டும் யாருக்கும் கொடுக்க பிடிக்காது. பாட்டியம்மாக்கு கூட கொடுக்க மாட்டான். அதனால தான் எல்லா வேலையும் நானே செஞ்சுறேன்னு சொல்லுறான். ரிங்கு நேரம் ஆகிட்டே இருக்கு, சீக்கிரமா போய் எல்லா இடத்துலயும் எல்லா வேலையும் சுறுசுறுப்பா செய் போ.
ஆ சரி பாட்டிமா.
என்ன சொன்னாலும் ரிங்கு தன்னோட மண்வெட்டியை மட்டும் நமக்கு தரமாட்டான்னு பாட்டிக்கும் தெரியும். அதனால அவங்களும் வேற வேலையை பார்க்கறதுக்காக போயிட்டாங்க. பாட்டி அம்மாவுக்கு ஒரு சின்ன அழகான தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டத்துல மல்லிகை செடி வச்சு அதுல கிடைக்கிற பூவை வித்து தான் பாட்டி அம்மா வாழ்ந்து வந்தாங்க. ஆனா ரொம்ப நாளா மழை பெய்யாததால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பூ பூக்கும். அது மூலமா பாட்டிக்கு வருமானமே இல்லை. அதனால ரொம்ப கஷ்டத்துல கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி மட்டும் பாய்ச்சி செடியை பாதுகாத்துட்டே வந்தாங்க.
என்ன, மண்வெட்டியை வச்சு மண் வெட்ட ரொம்ப ஈஸியா இருக்கு. நம்ம மம்பட்டியை வச்சு மண் வெட்டினா ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்கும். களை கூட ஈஸியா வந்துருதே, என்ன ஆச்சு?
ரிங்கு தன் மண்வெட்டி தங்க நிறமா மாறினதை கவனிக்கவே இல்லை இன்னும்.
ஆ, இது எப்படி இவ்வளவு மட்டும் வந்துச்சு உடனே? இந்த பக்கமா தோண்டி பாப்போம். ஐயோ, இது எப்படி இந்த மண்வெட்டியை கொண்டு வைக்கிற இடத்துல எல்லாம் நிறைய பூ பூக்குது.
ஆமா, அந்த மண்வெட்டி அந்த கல்லுல படும்போது அந்த கல்லுல இருந்த ஒரு மந்திர சக்தி அந்த மண்வெட்டியில பட்டு அந்த மண்வெட்டி தங்க நிறமா மாறிச்சு. அதை அப்பதான் பாக்குறா அந்த ரிங்கு தம்பி.
ஆ, இது என்னோட மண்வெட்டியா? என் மண்வெட்டி இந்த கலர்ல இருக்காது. இது எப்படி இப்படி தங்க நிறமா மாறுச்சு?
டேய் தம்பி,
எம்மா, இவரா?
நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
தம்பி, நீ முதல்ல பயப்படாத. நான் எல்லாம் நல்லதுக்கு தான் அங்க வந்தேன். இந்த மண்வெட்டி ஒரு மந்திர மண்வெட்டியா மாறிட்டு, இந்த மண்வெட்டியை கொண்டு நீ எங்கெல்லாம் களைய வெட்டுறியோ அங்கெல்லாம் உனக்கு நன்மை வரும். இதை வச்சு நீ எவ்வளவு நாளும் பணம் சம்பாதிக்கலாம். நல்ல வழியில மட்டும்தான் அந்த மண்வெட்டி உதவும். வேஸ்ட் பண்ணிடாத.
இப்படி சொல்லிட்டு அந்த வித்தியாசமான மனிதர் மறைந்துட்டாரு. இந்த தம்பிக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அந்த மண்வெட்டியை கொண்டு எங்கெல்லாம் களைய பிடுங்கினானோ, தண்ணியை பாய்ச்சானோ, அந்த செடியெல்லாம் நிறைய மொட்டு பறிக்க பறிக்க வந்து கொண்டே இருந்தது. அதை வைத்து பாட்டியும் தம்பியும் நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க.
ஐ ஆமா, இந்த செடியிலயுமே நிறைய மொட்டு வர ஆரம்பிச்சிட்டு.
பாட்டியம்மா தோட்டம் அந்த புது மண்வெட்டி வந்ததுக்கு அப்புறமா நிறைய பூ பூக்க ஆரம்பித்து நிறைய வருமானம் வர ஆரம்பித்தது. பேராண்டி, நீ வந்த பிறகு தோட்டமே மாறி போச்சு பாரு. எல்லா செடியும் பூத்து பூத்து தள்ளுது. என்னால் கொண்டு விற்க தான் முடியல. அவ்வளோ பணம் வருது பாரு. நீ வந்த ராசி, இவ்வளவு மாற்றம் வந்திருக்கு என் தோட்டத்துல.
பாட்டியம்மா, வண்டி வர நேரம் ஆகிட்டு, சீக்கிரமா பூவை கொண்டு எடை போட்டு வண்டியில கொண்டு போடுங்க. போங்க போங்க.
குட்டி தம்பி ரிங்கு தவிர வேற யாருக்கும் இந்த மண்வெட்டியோட மந்திர ஜாலம் தெரியல. தெரிஞ்சா யாருனாலும் அந்த மண்வெட்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற பயத்தால அந்த மண்வெட்டி மந்திரத்தை யாருக்குமே சொல்லலை அந்த ரிங்கு தம்பி. அந்த மண்வெட்டியின் மூலமா நிறைய பணம் கிடைச்சி நல்ல வீடு, காரு எல்லாம் வாங்குனாங்க. சந்தோஷமா மகிழ்ச்சியா பாட்டியும் பேரனும் சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க.